Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
மாப்பிள்ளன்னு பாக்குறேன், இல்லைன்னு வச்சுக்க. நான் யாருன்னு தெரியுமில்ல? உறங்கா புலி.
நல்லவன் நினைச்சோம், அவனும் இப்படி இருப்பான்னு யாருக்கு தெரியும்?
கேட்கிற கேள்வியில அவனா நானான்னு பாக்குறேன்.
கிளியை வளர்த்து குரங்கையில கொடுத்துட்டேனே, என் மக கண்ணீர் சிந்திட்டு இருக்கிறாளே. இன்னைக்கு அவன் வரட்டும், உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
என்ன நம்ம வீட்டு முன்னாடி கூட்டம் பண்ணிக்கிறாங்க, யாரு?
முதல்ல நீங்கள் யாரும் பேச வேண்டாம்.
நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வச்சா அது இப்படி தான் பண்ணும்.
அப்பா முதல்ல ஆரம்பிக்கட்டும், அப்புறம் அவன் என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு
வரட்டும் வரட்டும், மருமகனா
ஓ,
நாங்கள் பேச ஆரம்பிப்போம்.
இருந்தாலும் சரி மாப்பிள்ளையா இருந்தாலும் சரி.
கங்காவோட சொந்தக்காரவங்க.
வரட்டும்.
என்னாச்சுன்னு தெரியலையே.
ஜவுளியத்து நடந்துட்டு இருக்கா பாக்க.
இந்த மாதிரி வாழக்கூடாது.
முன்னால பார்த்துட்டு இருக்கேன் நான், இல்லைன்னு வச்சுக்க.
மாப்பிள்ளை வந்துட்டாப்ல.
வாங்க மாமா, வாங்கண்ணே, வாங்க சித்தப்பு. என்ன வாங்க மச்சான், வாங்க பெரியப்பு. என்ன யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. கங்காவுக்கு என்னாச்சு? வாங்க மாமா, எப்போ வந்தீங்க?
என்ன நீங்கள் வந்து ஒரு வார்த்தை பேசிட்டு போனேன்.
எதுக்கு தம்பி நான், நீங்கள் பேசுங்க.
சரிண்ணே, நாங்கள் பார்த்துக்குறோண்ணே.
கங்கா, கங்கா, என்னடி ஆச்சு?
கேளுங்க அப்பு, ஏன் அப்படியே பார்த்துட்டு அமைதியா இருக்கீங்க? இம்புட்டுனால நான் பொறுத்து போனது போதாதா? இப்ப நீங்களும் அமைதியா பார்த்துட்டு போக வந்தீங்க.
எவ்வளோ கங்கா, என்ன சொல்லுத? ஒரு இலவும் புரியாம கிடைக்கேன், என்னன்னு சொல்லி தொலை.
அந்த கேவலத்தை இங்க யாரும் கேட்க மாட்டாவ. ஏன் என்ன செஞ்சீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? டிரைவர் மாப்பிள்ளைய கட்டி வைக்க எங்க அப்பா அம்புட்டு யோசிச்சாவ. இந்தா கம்முன்னு இருக்காளே எங்க அம்மா, அவங்க பார்த்தா பார்வதே அரசாங்க மாப்பிள்ளைன்னு பீத்திட்டு கட்டி வச்சாவ. இப்ப என் கூட உட்காந்து மூக்க சிந்திட்டு இருக்காங்க.
அடி சிரிக்கு புள்ள, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு என்கிட்ட சொல்லாம இப்படி ஊரை கூட்டிட்டேடி.
யோ மாப்பிள்ள, உம்மை பத்தி ஒரு வார்த்தை நான் கேட்காம என் மவளை உன் கட்டி கொடுத்ததுக்கு நீர் என் மவளுக்கு செஞ்சது பாவமே.
சரி மாமா, உங்க வார்த்தைக்கு நான் கட்டுப்படுதேன். நீங்க சொல்லுங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லுங்க.
என்னத்தையா சொல்ல சொல்ற?
நான் என்ன தப்பு செஞ்சேன் தான்?
கோபாலு, கோபாலு.
எவம்ல அது?
என்ன மணியனே, என்ன இந்த நேரத்தில் போகிற மணியன்னு சொல்லி விட்டாரா?
ஆனால் அது ஏன் கோபாலு கேட்குற? உங்கள் அதிகாரி இன்னைக்கு மத்தியானம் ஃபோனை போட்டு எங்கள் ஒர்க் ஷாப் மேனேஜர் கூட ஒரே சண்டை.
ஏனா?
கோபாலு, உங்கள் ஆஃபீஸ் ஜீப்பில் ஒரு மாதமாக டீசல் டியூப் லீக் ஆகுதுன்னு என்கிட்ட கேட்டே இருந்தீங்கல்ல. நான் கூட டியூப் ஆர்டர் பண்ணி டவுன்லேருந்து வர்றதுக்கு லேட் ஆகும், அது வரைக்கும் நிரோத் பாக்கெட் வாங்கி 2 நாளைக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி கட்டிக்கோன்னு சொன்னேன்ல. இதை பார்த்த உங்கள் ஆஃபீஸரு எங்கள் ஒர்க் ஷாப் மேனேஜருக்கு ஃபோனை போட்டு சத்தம் போட்டார். உடனே எங்கள் மேனேஜர் மதுரைக்கு ஃபோனை போட்டு டியூப் ஆர்டர் பண்ணியாச்சு, நாளைக்கு வந்துடும், காலையில் வண்டியை கொண்டு வா, முத வேலையை முடிச்சு கொடுத்துட்றேன். சரியா கோபாலு? வரட்டா?
ம்
மாப்பிள்ள.
ம்
சரிங்க மாப்பிள்ள, ஊரில் போட்டது போட்ட வாக்கில் அப்படியே கிடக்குது. அவசரத்தில் வந்துட்டதுனால எதுவுமே சரி பண்ணாமல் வந்துட்டோம். இப்போ மணி 8 ஆயிடுச்சு. 9 மணிக்கு கடைசி பஸ்ஸு. இப்போ கிளம்புனா தான் சரியாக இருக்கும். நாங்கள் வரோம் மாப்பிள்ள, மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க மாப்பிள்ள. நாங்கள் வரட்டுங்களா? உத்தரவு வாங்கிட்டுங்களா? பேச்சு மாப்பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வாமா.
வரேன் தம்பி.
ஆ
போகலாம் வாங்க.
ஆ வாங்க.
வரேன் தம்பி.
வந்தாங்க, சத்தம் போட்டாங்க, போயிட்டாங்க. ஆ, இவளுக்கு என்னாச்சு?
இந்தாங்க மாமா, பால் சாப்பிடுங்க.
இது வேறயா? என்னடி?
போங்க மாமா. மாமா, இந்த சட்டை ரொம்ப அழுக்கா இருக்கு, கழட்டிடலாம்.
ஏ.
ம்.